அன்பான P A C L சம்பந்தப்பட்ட அனைத்து நண்பர்களுக்கும், முதலீட்டாளர்களுக்கும், களப்பணியாளர்களுக்கும் நம்ம தமிழக P A C L பணமீட்பு போராட்ட குழுவின் சார்பில் பல கட்ட முயற்சிகளை எடுத்துட்ருக்கிறோம். இப்பொழுது நிறைய அரசியல் தலைவர்களை சந்தித்து நமது பிரச்சனையை, ஏன்னா இதுக்கு இந்த P A C L விஷயத்துக்கு பிறகு ஒரு பெரிய அரசியல் இருக்குது அப்படிங்கிறத நமது சங்கத்தின் சார்பில் சொல்லிட்டு வரோம். அந்த அரசியல் பின்புலத்தை உடைக்கணும் அப்படின்னா அரசியல்வாதிகளோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் முடியும். அதற்காக பல அரசியல் தலைவர்களை சந்தித்து நம்ம பேசிட்டு வரோம். அதனுடைய ஒரு கட்டமாக கோயம்புத்தூரில் நடந்த வணிகர் சங்கங்களினுடைய கூட்டமைப்பு மாநாட்டில் ப மத்திய நிதியமைச்சர் மதிப்பிற்குரிய திரு திருமதி நிர்மலா சீதாராமன் மேடம் அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. அந்த பாராட்டு விழாவில் கலந்துக்கிறதுக்கு நமது சங்கத்திற்கு ஒரு வாய்ப்பாக கிடை வாய்ப்பு கிடைச்சிது, அப்பாயின்மெண்ட் கிடைச்சிது. அதில் நாம் P A C L விஷயமாக பல கட்ட பல விஷயங்களை நாம் என்னென்ன பண்ணியிருக்கிறோம், இந்த பணம் வராதனால எவ்வளோ பிரச்சனையை சந்திக்கிறோம் அப்படிங்கிறது முதல் கொண்டு களப்பணியாளர்களுக்கு இழப்பீடு, முதலீட்டாளர்களுக்கு பணம் கொடுத்து முடித்த பிறகு களப்பணியாளர்களுக்கும் இழப்பீடு வேணும். அது இல்லாமல் இந்த அலுவலகத்தில் வேலை செஞ்ச P A C L அலுவலகத்தில் வேலை செஞ்ச ப பணியாளர்களுக்கும் இழப்பீடு வேணும். ஏன்னா வந்து அவங்க வந்து இதையவே நம்பி ஒரு இருபது வருஷமாக இருபத்தஞ்சி வருஷமாக ஒர்க் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க இன்னைக்கு போய் வேறு ஜாப் தேட முடியல. அந்த மாதிரி நிறைய நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. களப்பணியாளர்களோட வேதனை வந்து சொல்லவே முடியாது. இந்த பக்கம் கஸ்டமர்கிட்டையும் நாம் பிரச்சனையை சந்திக்கிறோம், முதலீட்டாளர்கள் பக்கமும் அந்த பக்கம் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி சைடு போராடுறோம், கவர்மெண்ட் சைடு போராடுறோம். இப்படி பல கட்ட இன்னல்களுக்கு ஆளாக்கப்படுவது முக்கியமாக களப்பணியாளர்களே. ஆகவே அந்த களப்பணியாளர்களுக்கு அவர்களுக்கு ஏற்படக்கூடிய மன உளைச்சலுக்கு இவ்வளவுதான் காரணம் அப்படின்னு சொல்ல முடியாது. அவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டு இருக்கிறோம். அதற்கெல்லாம் நமக்கு ஒரு நஷ்டஈட்டு தொகையாக P A C L கம்பெனியோட சொத்துக்களை விற்று அதில் வரக்கூடிய பணங்களை முதலீட்டாளர்களுக்கு முழு வட்டியோடு கொடுக்கணும். இதுதான் நம்மளுடைய தமிழக P A C L பண மீட்பு போராட்ட குழுவினுடைய முக்கியமான கோரிக்கை. அப்போ அவங்களுக்கு முழு வட்டியோட பணத்தை வாங்கி கொடுத்த பிறகு நம்மளுக்கான களப்பணியாளர்களுக்கான நஷ்டஈடு தொகையை நாம் கேட்டு பெறணும். ஆகவே நமது கூட்டமைப்பு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு கூட்டமைப்பாகவும் ஒற்றுமையோடும் நாம் இருந்தோம் அப்படின்னாக்கா இந்த விஷயத்தை நாம் சாதிக்க முடியும். அதற்கு வந்து இந்த யூடியூப் சேனல்கள் வழியாக நாம் இனி தொடர்ந்து நிறைய விஷயங்களை சொல்ல போகிறோம். ஆகவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய கஸ்டமருக்கு இந்த விஷயம் போய் சேராமல் இருக்குது. முதலீட்டாளர்களுக்கு வந்து இன்னும் என்ன நடக்குது, கம்பெனி ஏமாற்றிட்டு போயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. கம்பெனி ஏமாத்தலை, திவாலாகி போயிடல, நஷ்டமாகி போயிடலை. இந்த நிறுவனம் முழுக்க முழுக்க பல நிறுவனங்களுடைய போட்டி பொறாமையினாலும் பல அரசியல் காரணங்களாலும் முடக்கப்பட்டதே தவிர நமக்கு தெரிஞ்ச தகவல் படி இது வந்து ஓடி போன கம்பெனி இல்லை. ஏன்னா ஒரு பிரச்சனையாகி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட P A C L நிறுவனம், நாங்கள் நேர்மையான நிறுவனம், பல சட்ட சிக்கல்கள், சில சட்ட சிக்கல்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அதை சட்ட ரீதியாக சந்தித்து உங்களுக்கு முழு முதலீட்டு பணத்தை வட்டியோட கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நாளிதழ்கள் மூலியமா விளம்பரப்படுத்திய ஒரு நிறுவனம். எந்த ஒரு நிறுவனமும் இப்படி விளம்பரப்படுத்தியதா எனக்கு தெரிய இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் இந்த P A C L நிறுவனம். இன்னைக்கு ஏதோ கால சூழ்நிலைமையினால ஆகிப்போச்சு. ஆனால் கம்பெனி கேட்டது மூணு வருஷம். அந்த மூணு வருட காலங்கள் கொடுத்துருந்தா இந்நேரம் எல்லாருக்கும் வட்டியோட பணம் திரும்ப கிடச்சிருக்கும். அவங்கவுங்க அவங்கவுங்களோட வேலையை பார்த்துருக்கலாம். யாருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லை. தேவையில்லாத செபியின் தலையீட்டினால அவங்க நாங்கள் இன்னமும் உடனே கொடுத்து முடிக்கிற மாதிரி எடுத்தாங்க. இன்னைக்கு இத்தனை வருட காலங்கள் ஆகி போச்சு, கமிட்டி போட்டாச்சு. இப்போ சொத்துக்கள் விற்கிறதுல இவ்வளோ வில்லங்கங்கள் இருக்குது, இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க அவ்வளோ பிரச்சனை இருக்குங்கிற டைமில் கம்பெனிக்கிட்டே ஒப்படைச்சிருந்தா அந்த நிறுவனம் நம்மளுக்கு கொடுக்க தயாராக இருந்துச்சு. அதாவது ஏமாற்றிட்டு ஓடுறா ஓடுனா கூட சொல்லலாம். நிறுவனம் கொடுக்க பணம் கொடுக்க தயாராக இருக்குங்கும் போது அந்த நிறுவனத்திட்ட ஒப்படைச்சிட்டு போக வேண்டியதானே. இவங்களுக்கு என்ன பிரச்சனை? நிறுவனத்திட்ட ஒப்படைச்சி ஏ எவ்வளவுக்கு நீங்கள் சொத்துக்களை விற்றுருக்கிறீங்க, எவ்வளவுக்கு நீங்கள் பணத்தை கஸ்டமருக்கு முதலீட்டாளர்களுக்கு கொடுத்துருக்குறீங்க அப்படிங்கிற கணக்கு வழக்குகளை எல்லாம் செபி அமைப்பும் மாண்புமிகு லோதா கமிட்டியும் மாண்புமிகு உச்சநீதிமன்றமும் அவங்க தொடர்ந்து கண்காணிச்சிட்டு வந்திருக்கலாம். ஏன்னா இந்த கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு தான் அவங்களால முடிஞ்ச வேலை. இவங்க முடியாத ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு மக்களை ஆன்லைனில் பதிவு பண்ணு, அப்படி பண்ணு, இப்படி பண்ணு, அந்த பான் கார்டை கொடு, இப்படியெல்லாம் போட்டு பல விதமான சித்திரவதைக்கு ஆளாக்குறாங்க. ஆகவே நமது தமிழக P A C L பணமீட்பு போராட்டக்குழு முடிஞ்ச வரைக்கும் போராடிட்டு இருக்கு. எங்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து வந்தீங்க அப்படின்னா இந்த வணிகர் சங்கங்களின் கூட்டமைப்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கூட்டம் வந்துருந்துச்சு. அந்த ஒரு எழுச்சி, அந்த ஒரு இது நம்மகிட்ட வந்துருச்சு அப்படின்னா இந்த பணம் வந்து நம்மளுக்கு உடனடியாக கிடைக்கும். இன்னைக்கு ஒரு மதிப்புமிக்க நிதியமைச்சர், மத்திய நிதியமைச்சர் வந்து இந்த கூட்டத்துக்கு வந்து கலந்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட ஒத்துமை தான், ஒற்றுமை தான் அந்த இடத்துல காரணமாக இருக்குது. எனவே நாமும் ஒற்றுமையுடன் இருப்போம். நம்ம போட்ட பணத்தை மீட்கிறதுக்கு நாம் ஒற்றுமையாக சேர்வோம். முதலீட்டாளர்களும் தயவு செஞ்சு எங்களோட சேர்ந்து வரணும்.
அப்படிங்கிறத அன்போடு கேட்டுக்கிறேன். நமக்கு மாபெரும் உறுதுணை புரிந்த விவசாய முன்னேற்ற கழக, என்றைக்குமே நம்ம விவசாய முன்னேற்ற கழகத்தை மறக்கவே முடியாது. ஏன்னா அவங்க நம்மளுக்கு தோளோடு தோள் கொடுத்து அனைத்து நிகழ்வுகளையும் கலந்துக்கிறாங்க. இதுக்கும் அவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிறதுலேருந்து எல்லா விஷயத்திலையும் கலந்துக்கிட்டாங்க. அதோட நமக்கு முதல்ல இந்த நிகழ்ச்சி நடக்குது, இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு நாங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்ன திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த வணிகர் சங்கங்கள் கூட்டமைப்பு நண்பர்களுக்கும், திருப்பத்தூர் பகுதியைச் சேர்ந்த P A C L மதிப்பிற்குரிய திரு சக்கரவர்த்தி சார் அவர்களுக்கும், கலந்து கொண்ட அனைத்து கோயம்புத்தூர் பகுதியைச் சேர்ந்த நிறைய நபர்கள் இதில் கலந்துக்கிட்டாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் கேரளா சங்கத்திலிருந்தும் மனித உரிமை கமிஷனோட கேரள மனித உரிமை ஆணையத்தோடு சேர்ந்து செயல்படக்கூடிய கேரள சங்கமும் திரு சந்திரசேகர் தார் தலைமையில் வந்து கலந்துக்கிட்டு அவங்களும் மனு கொடுத்தாங்க. நாமளும் கொடுத்துருக்குறோம். மதிப்பிற்குரிய வானதி சீனிவாசன் எம்எல்ஏ அவர்கள் மூலியமாக நாம் திரு திருமதி நிர்மலா சீதாராமன் மத்திய நிதியமைச்சர் அவர்களுடைய செக்ரட்டரி கிட்ட இதை டைரக்டாக கொடுத்து செயல்படுத்தியிருக்கிறோம். இதற்கு மாபெரும் உறுதுணை புரிந்த அத்துணை நிர்வாகிகளுக்கும், முக்கியமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த திரு ஐயப்பன் சார், மாநில செயலாளர் திரு ரமேஷ் சார், மாநில துணை செயலாளர் மற்றும் டி கே பழனிசாமி சார், ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பகுதி, டிஎஸ்ஆர் என்று சொல்லக்கூடிய T S Ramasamy sir, Rajagopal sir, Shanmugodi madam, Kalavathi madam, இப்படி நிறைய பேரை சொல்லலாம். நிறைய நபர்கள் இதில் கலந்துக்கிட்டாங்க. அத்துணை நண்பர்களுக்கும், எல்லாரோட பெயரும் குறிப்பிட முடியாது, அத்துணை நபர்களுக்கும் நன்றி. நமது பணத்தை விரைவில் மீட்டெடுப்போம். அனைவரும் ஒன்றுபடுவோம். இந்த சேனல்ல நாம என்னெல்லாம் இதுவரைக்கும் போராட்டங்கள் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது இருக்கு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும் போது அதனோட தொடர் வீடியோக்களை நீங்கள் வந்து இதில் போய் போய் பார்த்துக்கலாம். அதை நீங்கள் அவசியம் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வேற வேற யூடியூப் சேனலில் நம்ம ஊடகங்களை நம்ப முடியல, நம்மளோட இருட்டடிப்பு செய்கிறாங்க. அப்போ நம்ம விஷயங்களை நாம் வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னா நமது ஊடகத்து மூலியமாகவே கொண்டு வர முடியும். அப்போ இந்த சேனல் நம்ம நம்ம சங்கத்தோட சேனல் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆகவே இந்த சேனல் மூலிமா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி. சேலம் ரவிச்சந்திரன், தமிழக P A C L பணமீட்பு போராட்டக்குழு மாநில தலைவர். நன்றி.